என் அன்பு குழந்தையே, உறக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். பகல் நேரங்களிலெல்லாம் உன்னுடைய மனதை திசை திருப்பி வேறு எண்ணங்களை ஓடவிட்டு சமாளித்து விடுகின்றாய். உன்னுடைய மனதில் உள்ள பயத்தையும் கசப்பான நினைவுகளையும் சற்று தள்ளி வைக்க முயற்சிக்கின்றாய். ஆனால் இந்த இரவில் மட்டும் உன்னால் எதையுமே செய்ய முடிவதில்லை. உறங்குவதற்காக கண்களை மூடும்போது நீ மறந்த அத்தனை நிகழ்வுகளும் உன்னுடைய கண்முன்னே வந்து நிழலாடுகின்றது. எதை மறந்தே ஆக வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அந்த காட்சிகள் உன்னுடைய கண்முன்னே தெரிகின்றது. நிம்மதி இல்லாமல் நித்திரை இல்லாமல் தவிக்கின்றாய். எப்பொழுது நீ உறங்கினாய் என்பது உனக்கே தெரிவதில்லை. சில நேரங்களில் பிடியிலும் சில நேரங்களில் பகலிலும் வந்துவிடுகின்றது. ஆனால் விழிகள் மட்டும் உறங்க மறுக்கின்றது. நினைவில் இருக்கும் இந்த கொடுமையான இரவுகளை எப்படி கழிப்பது? நீ எங்கே ஓடிச் சென்றாலும் எங்கே சென்று பதுங்கிக் கொண்டாலும் உன்னுடைய நிழல் உன்னோடு தானே இருக்கும். அது போன்றுதான் உன்னுடைய நினைவுகளும். நீ எத்தனை தூரம் கடந்து சென்றாலும், கடலையே நீ கடந்து சென்றாலுமே கூட உன்னுடைய மனதும் உன்னுடைய நினைவுகளும் உன்னுடன் தானே இருக்கும். உன்னுடைய மனதை கட்டுக்குள் கொண்டு வா என்பதை யார் வேண்டுமானாலும் சொல்லிவிடலாம். ஆனால் அதை செய்வது அத்தனை எளிதல்ல என்பது எனக்கு தெரியும் மகனே. மறக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு நீ எதை முயற்சி செய்தாலும் அந்த நினைவுகள் தான் உன் முன்னே உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. விடியலை நோக்கி தினமும் காத்துக் கொண்டிருக்கின்றாய். நிச்சயம் உனக்கான ஒரு நல்விடியல் உனக்காய் காத்திருக்கின்றது. நிம்மதியான உறக்கமும் நினைவுகளற்ற நித்திரையும் இதமான ஒரு இரவையும் நீ சந்திக்கத்தான் போகின்றாய். ஒன்றை மட்டும் மனதில் வைத்துக்கொள், நீ பெருமாளின் பிள்ளை. இத்தனை உடைந்துவிட எந்த அவசியமும் இல்லை. யார் உன்னை வேண்டாம் என்று கூறிவிட்டு போனாலும் எக்காரணத்திற்கொண்டும் கோபத்தை வெளிப்படுத்தாதே. உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். வீணாக குழம்பாதே. எந்தவித பாசமும் நேசமும் இங்கு நிரந்தரமில்லை கண்மணி. உனக்கு யாருமே இல்லை என்கின்ற உணர்வை முதலில் விட்டுவிடு. அவர்கள் யார்? உன்னை உதறிவிட்டு சென்றவர்கள். ஆனால் உன்னுடைய அப்பா நான் உன்னை தேடி தேடி வருகின்றேன். நீ எங்கிருந்தாலும் உன்னை நாடியே நான் வருகின்றேன். என் அன்பு அத்தனையையும் உனக்கு அள்ளித்தரவே தயாராக இருக்கின்றேன். எதற்காக நீ கவலைப்படுகின்றாய்? என் பிள்ளை யாரிடமும் கையேந்தி செல்வதில் எனக்கு விருப்பமில்லை. யார் பின்னாலும் நீ தேடி ஓடிக்கொண்டிருக்காதே. அது எனக்கு பெருமையாக இல்லை. உனது எண்ணங்கள் அனைத்தையும் நிறைவேற்ற உன்னுடைய அப்பா நான் இருந்து கொண்டுதானே இருக்கின்றேன். எவ்வளவு தோல்விகளை சந்தித்தாயோ, எவ்வளவு அவமானங்களை நீ பெற்றாயோ, எத்தனை புறக்கணிப்புகளை நீ கடந்து வந்தாயோ அவை அனைத்தையும் ஜெயிக்கத்தான் போகின்றாய். உனது நிழலாக உன்னுடைய அப்பா நான் எப்போதும் உன்னுடன் வருவேன். அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் அல்லவா? அடிக்கடி மறந்து போகின்றாய். சற்று நினைத்துப் பார். நீ நினைத்துப் பாராத நேரத்தில் எவ்வளவு விஷயங்களை நான் உனக்கு முடித்து தந்திருக்கின்றேன். அப்போதெல்லாம் எவ்வளவு சந்தோஷமாக என் பிள்ளை கடந்து வந்து கொண்டிருந்தாய். அதுபோல சற்று பொறுமையாக இரு. உன்னுடைய எதிர்காலத்தை நினைத்து நீ எப்போதும் கலங்காதே. உன்னுடைய கர்ம வினைகளை நீ அனுபவித்தே தீர வேண்டும். ஆயினும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதை நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் சுலபமாக எதிர்கொண்டு விடலாம். நான் கஷ்டங்களை மட்டும்தான் சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று தாழ்வு மனப்பான்மை கொள்ளாதே. உலகில் இன்னும் எத்தனையோ பேர் உன்னை விட மிகவும் துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்துக் கொண்டுதான் வருகின்றனர். இருப்பதை வைத்து நீ மகிழ்ச்சி கொள், உனக்கும் நலம் கிட்டும். ஏனென்றால் நீயும் என் பிள்ளைதான். நாமும் பாக்கியசாலிகள், நலம் பெறுவோம், பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்வோம் என்கின்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்த ஒன்று நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும் என்று கூறியிருக்கிறேன் அல்லவா? இவையெல்லாம் வெறும் வார்த்தைகள் அல்ல, அனுபவபூர்வ உண்மைகள். அதனால் நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் ஜெயித்திட முயற்சிகளும் உழைப்புகளும் மிக அவசியம். நானும் உழைக்கின்றேன், முயற்சி செய்கின்றேன், பிறகு ஏன் என்னால் வெற்றி எனும் கிரீடத்தை சூட முடியவில்லை என்றுதானே கேட்கின்றாய்? உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி என்கின்ற பூக்களை பறிக்க சில முட்களிடம் நீ காயப்படத்தான் வேண்டும். காயப்பட வேண்டும் என்பதை விட நீ இன்னும் வாழ்க்கையில் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே மிக உண்மை. என் செல்லமே, அடுத்து உன் வாழ்வில் என்ன நடக்கப் போகின்றது என்பதில்தான் உன்னுடைய வாழ்வின் அர்த்தம் அடங்கியுள்ளது. அந்த அர்த்தங்களுக்குத்தான் நாம் ஓடுகின்ற ஓட்டமே. சிலர் அதில் நிதானமாக ஓடுபவர்கள், சிலர் அதில் எதற்காக ஏன் ஓடுகின்றோம் என்று தெரியாமலே ஓடுகிறார்கள். இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும்போது விடியும் பொழுது முதல் ஓட்டம் என்பது மட்டுமே அவர்கள் வாழ்வில் நடக்கின்றது. ஏதோ ஒரு சில இடங்களில் மட்டுமே அன்பு, பாசம், பரிவு என சிலரின் மனதில் பார்க்க முடிகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என் பிள்ளையான நீ என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகின்றாய். நேர்மறையான உலகில் நேர்மறையான சூழ்நிலைகளில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம். நேர்மறையான உலகம்தான். ஆனால் சில மோசமான எதிர்மறையான சூழ்நிலைகளில் நீ கடந்து வர வேண்டும். இது வெள்ளத்தில் தத்தளித்தவனுக்கு மூழ்கும் நேரத்தில் அவனுக்கு கிடைக்கும் கைப்பிடியை போன்றது. அவனை உயிர்காக்கும் தெய்வம் அந்த நேரத்தில் அந்த கைப்பிடித்தான். உன் இப்போதைய வாழ்க்கை நிலையும் இதுதான். நீ எதற்கும் பயப்படாதே. என் கை எப்பொழுதும் உன்னை காக்கும். விரைவில் நீ மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்கச் செய்வேன். அதனால் எதற்காகவும் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை, கலங்க தேவையில்லை. உன்னில் நிச்சயம் வெற்றி என்கின்ற தீபத்தை ஏற்றி அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன்னை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்வேன். உன்னில் அனைத்தையும் பார்க்கும் விதமாய் அகிலத்தின் ரூபமாய் உன்னுள் நானே இருப்பேன். நீ மனக்கவலையில் இருக்கின்றாயா? உன் கண்முன் கஷ்டப்படுபவர்களுக்கு அவர்கள் கேட்காமலேயே அவர்களுக்கு உன்னால் முடிந்ததை கொடுத்து உதவு. பிறகு பார், உன்னுடைய மனக்கவலைகள் கஷ்டங்கள் என அனைத்தும் பறந்துவிடும். எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் வல்லமை உனக்கு தன்னாலே கிடைக்கும். உன் அப்பா நான் இருக்கும் போது உனக்கு ஏன் இந்த கவலை? என் பிள்ளை, நீ நன்றாக சந்தோஷமாக வாழப் போகின்றாய். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்துத் தரப் போகின்றேன். இனி உனக்கு எந்த விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் வராது. ஒரு அமைதியான நிம்மதியான சந்தோஷமான வாழ்வை நீ வாழத்தான் போகின்றாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.